ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க vj Nithiya பேசுறேன். இப்ப பாருங்க, எங்க மாமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்காக ஒரு வீடியோ கொடுக்குது, திட்டாம சண்டை போடாம கொடுக்குது. அது பாருங்க, இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி. இன்னைக்கு வந்து எங்க மாமா இந்த அஹ், பிள்ளையார் சதுர்த்தி இ- சிலை செலவு பண்ணி சந்திருக்காங்க ஊருக்காக, ஊர் மக்களுக்காக. இங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம். எங்க மாமா கூட வீடியோ எடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்ப அன்னதானம் எல்லாம் வழங்குறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாவே அன்னதானம், சாப்பாடு எல்லாமே எங்க மாமா எல்லாமே எல்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க. கொஞ்சம் பாருங்க, எங்க மாமா இவங்க பேர சினி மாரி வணக்கண்ணா மாப்பிள்ள. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் யாரோ நம்ம மாமா தான். பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க நேரடியா, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து எங்க மாமா இன்னும் நிறைய த- எப்படி சொல்றதுன்னா, நிறைய அன்னதானம் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வெளிப்படையா சொல்லாது. இப்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு கெஞ்சி அதுக்கிட்ட ஒரு வீடியோஸ் வாங்குறேன். அது வீடியோஸ்லாம் உங்களுக்கு நீங்க பாத்திருக்கீங்க ஆல்ரெடி. இதே எங்க மாமா சினி மாரி உங்க பேரு. சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் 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 பாய். எப்படி இருக்காங்க பாருங்க, பிள்ளையார்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பாய் மாமா, பேசு மாமா, ப்ளீஸ் மாமா. எங்க வீட்டுக்கே எப்படி சொல்றதுன்னா, எங்க வீட்டுக்கு ஒரு குலசாமி மாதிரி வெளியே வந்தா பயப்படுவோம், அப்படியே பயப்படுவோம். நாங்க வெளியே வரதுக்கு பயப்படுவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்றது அதுக்கு பயப்படுவோம். லிப்ஸ்டிக் போடக்கூடாது, கூடாது. இப்ப இதெல்லாம் போட்டதெல்லாம் பரவாயில்ல, சரி ஏதோ போடாம போது தப்பிச்சு போ. அது த- சிலை திறந்த சந்தோஷத்துல என்ன விட்டுச்சு. அவ்வளவுதான் மக்களே. பாய் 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 பாய்.